ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம ஏகாதசிகளில் சத்திலா ஏகாதசி அப்படின்ற ஏகாதசி பற்றி பார்க்க போகிறோம். சத்திலா ஏகாதசி. சத்திலா ஏகாதசின்றது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய 2 ஏகாதசிகளில் வருடந்தோறும் அனுஷ்டிக்கக்கூடிய 24 ஏகாதசிகளில் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தான் அந்த சத்திலா ஏகாதசின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது பவிஷ்ய உத்தர புராணத்தில் விவரிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த ஏகாதசி மிக மிக சிறந்த நற்பலன்களை அளிக்கக்கூடியது. அதாவது ஒருத்தரோட வாழ்க்கையில நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல ஒரு பௌதீக செல்வங்களை அடைவதற்கும் இந்த ஏகாதசி உதவி செய்யும். முக்கியமாக ஏகாதசியுடைய பலன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய முழு திருவருளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அதே சமயத்துல பல விதமான பௌதிக பலன்களையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் பௌதிக பலன்களுக்காக இந்த ஏகாதசியை நம்ம நோக்கமாக வைத்து நம்ம ஏகாதசியை கடைபிடிக்கக்கூடாது. பகவானுடைய கருணையையும் பக்தியில நல்ல உறுதியாக இருப்பதற்கும், அதுபோக நம்ம பௌதீக சிரமங்கள் விடுபட்டு பக்தியை பின்பற்றுவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை கொடுக்கும்படியாகவும் நம்ம இந்த ஏகாதசியை கடைபிடிக்கணும். இந்த ஏகாதசியுடைய பெருமைகள் பவிஷ்ய உத்தர புராணத்துல தல்பிய முனிவர் புலஸ்திய முனிவர்கிட்ட கேட்கிறார். ரெண்டு பேரும் பெரிய ரிஷிகள். பொதுவாக ரிஷிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னா, மக்களுக்கு எப்படி உதவி செய்யறது, கஷ்டப்படுற மக்களுக்கு எப்படி நமக்கு அவங்களுடைய துயரங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு உதவி செய்யறது, அவங்களுக்கு எப்படி ஆன்மீக வழிகாட்டுறது, அப்படிதான் அவங்களுடைய முழு முக்கியமான நோக்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தல்பிய ரிஷியும் புலஸ்திய ரிஷியும் பேசும்போது தல்பிய முனிவர் கேட்கிறார், புலஸ்திய முனிவரே, முக்கியமாக இந்த கலியுகத்துல மக்கள் நிறைய பாவக்காரியங்கள் ஈடுபடுறாங்க. தெரிந்தோ தெரியாமலோ பலவிதமான உயிர்களுக்கும் ஹிம்சை கொடுக்குறாங்க. அதுபோக சாஸ்திரங்கள்ல அனுமதிக்கப்படாத பலவிதமான பாவ விஷயங்களை செய்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் எப்படி நரகத்திற்கு போகாம தங்களோட பாவங்கள்லேருந்து விடுபட்டு பக்குவம் அடைவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப இந்த மாதிரி தல்பிய முனிவர் கேட்டோடனே புலஸ்திய முனிவர் சொல்றார், பகவானுடைய கருணைனால ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கலாம். அதுலேயும் ஏகாதசி இந்த சத்தில ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ஒருத்தவங்களுடைய எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி முனிவர் சொல்றார். அப்ப இந்த தல்பிய முனிவர் கேட்கிறார், எப்படி இந்த ஏகாதசியை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்ப புலஸ்திய முனிவர் சொல்றார், இந்த ஏகாதசி அன்ற அன்னைக்கு அதிகாலையில் எந்திரிச்சு, முக்கியமாக நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும் இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பகவான்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட வேண்டணும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை நல்ல கிருஷ்ணன்ட்ட நல்ல மனமுருகி நல்ல மனதளவுல வேண்டி பகவானை பிரார்த்தனை செய்யணும். என்ன பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். புலஸ்திய முனிவர் சொல்றார், ஓ பகவானே கிருஷ்ணா ஜனார்த்தனா, கிருஷ்ணா ரொம்ப நீங்க கருணை வாய்ந்தவங்க, எல்லா பாவம் செய்யக்கூடிய ஆத்மாக்களையும் மக்களையும் நீங்கள் விடுவிக்கக்கூடியவங்க. தயவுசெய்து இந்த ஜட உலகன்ற பௌதிக உலகன்ற பெரிய பெருங்கடல்ல மூழ்கி இருக்கக்கூடிய எங்களை வந்து, அதுபோக முக்கியமாக மூழ்கி இருக்கக்கூடிய எல்லா மக்கள் மீதும் தயவுசெய்து நீங்கள் கருணை அளிக்கணும். நான் மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்கும் உங்களுடைய கருணை கிடைக்கணும். பகவானே, பரமாத்மாவே, முழுமுதற் கடவுளே, ஜெகநாதரே, ஜெகத்தின் நாதரே, லக்ஷ்மி தேவியுடைய விரிவான லக்ஷ்மி தேவிக்கு மிகச்சிறந்த பாக்கியத்தை அருளும் பகவானே, தயவுசெய்து இன்னைக்கு நான் என்னோட ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்க. இந்த ஏகாதசி விரதத்தின் மூலமா உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வேண்டணும்னு சொல்லி தல்பிய முனிவருக்கு புலஸ்திய முனிவர் வந்து வழிகாட்டார். இந்த மாதிரி ஏகாதசி விரதம் அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம பகவானை வணங்கி ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நம்ம பெறதுக்கு பகவான்கிட்ட வேண்டும். அதன் பிறகு சாதுக்களை சந்திக்கணும், பக்தர்களை சந்திக்கணும், அவங்களுக்கு பணிவான சேவைகள் செய்யணும். முடிந்த அளவு ஒருத்தர் வந்து செல்வ பலம் உடையவராக இருந்தால் சில தானங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து ஏகாதசியோடைய பெருமைகள் எல்லாம் சொல்றார். பொதுவாக ஏகாதசினாலே எல்லா விதமான பாவங்களையும் அளிக்கக்கூடியது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய திருவருளை தரக்கூடிய. அதுலேயும் இந்த ஏகாதசி இன்னும் மிகச்சிறந்ததாக புலஸ்திய முனிவர் வந்து சொல்றார். அதுபோக இந்த ஏகாதசியோட விசேஷம் வந்து என்னன்னா, எள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எள்ளு சத்தில ஏகாதசியோட விசேஷம் வந்து எள். எள்ளை வந்து நல்லா அரைச்சு, எள்ளை அரைச்சு நல்லா மாவா செஞ்சு அதை உடல் முழுவதும் தேய்ச்சி அன்னைக்கு அதிகாலையில் குளிக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலையில் நம்ம குளிக்கும் போது எப்படி தீபாவளிக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் இல்லையா, அது போக இதில் எப்படின்னா எள்ளு வந்து நம்ம வந்து அரைச்சு அது எள் பேஸ்ட் மாதிரி வந்துடும் இல்லையா, அந்த எள் பேஸ்ட்டு, இந்த எள் பசையை வந்து உடலை தேய்ச்சி நல்லா நம்ம வந்து நீரில் குளிக்கும் போது பெரிய யாகம் செஞ்சக்கூடிய பலன் வரும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து சொல்றார். அதுபோக இந்த ஏகாதசி முழுவதுமாக நம்ம வந்து ஏகாதசி விரதத்தை வழக்கம் போல் அனுஷ்டித்து எந்த விதமான தானிய உணவு ஏற்காம முழுமையாக அனுஷ்டித்தோம்னா கண்டிப்பா இந்த ஏகாதசியின் மூலமாக எல்லா விதமான பாவங்களையும் அழிக்கப்படும். அதனால இந்த ஏகாதசியோட பேர் சத்திலா ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சத்திலா ஏகாதசியோட பெருமைகளை வந்து கிருஷ்ணரும் நாரத முனிவருக்கு சொல்லியிருக்கார். நாரத முனிவர் ஒரு முறை இந்த சத்திலா ஏகாதசி பற்றி கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்றார், இந்த மாதிரி இந்த சத்திலா ஏகாதசியில ஒரு மிகச்சிறந்த ஒரு சம்பவம் இருக்கு, மிகச்சிறந்த ஒரு நிகழ்வு இருக்கு. இந்த நிகழ்வுல வந்து ஒரு பெண் ரொம்ப தவ விரதங்களை அனுஷ்டிக்கிறார். பொதுவாக தவ விரதங்களை அனுஷ்டிக்கிறது பெரிய பெரிய யோகிகள் பின்பற்றக்கூடியவங்க. ஆனா இந்த சம்பவத்துல, இந்த நிகழ்ச்சியில ரொம்ப காலங்களுக்கு முன்னாக ஒரு பெண் வந்து நல்ல ஒரு மாதாஜி வந்து நல்லா அனுஷ்டிக்கிறாங்க, தவ விரதங்கள் அனுஷ்டிக்கிறாங்க. அவங்க தவ விரதங்கள் அனுஷ்டிக்கிறதுனால உடல் வந்து ரொம்ப மெலிந்து போயிருக்கு. அவங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை வச்சு நிறைய தான தர்மங்கள்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதே சமயத்துல ஒன்று மட்டும் அவங்க செய்யலை. என்ன செய்யலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யாருக்கும் உணவு தானியங்கள் வந்து தானமாக கொடுக்கல. எந்த விதமான உணவுமோ எந்த விதமான தானியங்களோ யாருக்குமே கொடுக்கல. இதனால தேவர்கள்லாம் வந்து ரொம்ப அதிருப்தி அடைகிறாங்க. அதுபோக பல்வேறு சாதுக்களும் ரொம்ப அதிருப்தி அடைகிறாங்க. என்னதான் பல விரதங்கள் அனுஷ்டித்தாலும் தவங்கள் அனுஷ்டித்தாலும் ரொம்ப உடல் மெலிந்து காணப்பட்டாலும், ஆனால் அவங்க இந்த உணவு தானியங்கள் வந்து யாருக்கும் கொடுக்காதனால அது ஒரு சின்ன குறைவாகவே இருக்கு. இருந்தாலும் அவங்க மனசு வந்து தூய்மையா இருக்கு. நல்லா வந்து தவ விரதங்களை அனுஷ்டித்து நல்ல ஒரு யோகிக்குரிய நிலையில இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் என்ன செய்யறார், சரி அவங்களுக்கு புரிய வைப்போம், உணவு கொடுக்கறதோடைய நோக்கத்தை புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரே என்ன செய்யறார் அப்படின்னா, ஒரு யாசகர் வடிவில் வர்றார். ஒரு யாசகர் வடிவில் வர்றார். ஒரு யாசகர் வடிவில வந்து ஒரு அருமையான ஒரு திருவோடு வச்சிருக்கார். அந்த அம்மாவோட வீட்டு முன்னாடி நின்று கேட்கிறார், அம்மா தயவு செய்து எனக்கு கொஞ்சம் தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உள்ள இருந்து அந்த அம்மா வர்றாங்க. வந்தோடனே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவரை பார்த்தோன்னே கிருஷ்ணர் தான், ஆனால் யாசகர் வடிவில் வந்திருக்கிறார். அவங்களுக்கு இந்த சாதுவை பார்த்தோன்னே வித்தியாசமா இருக்கு. அதனால என்ன கேட்குறாங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீ யாரு, நீ பார்க்கறதுக்கு யாசகர் மாதிரி இருக்கானா, உண்மையை சொல்லி எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். கிருஷ்ணருக்கு வந்து கொஞ்சம் பயமா போச்சு, என்ன எப்படி மிரட்டுற நம்ம அப்படின்னு சொல்லி. இப்போ கிருஷ்ணர் வந்து இருந்தாலும் கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு கருணை செய்யறதுக்காக எதுவுமே பேசலை. அவங்க சொன்னதும் கேட்காத போல இருக்கிறார். ஒரு செவிடாகவும் ஒரு ஊமையாகவும் ஜடபிரதர் போல கிருஷ்ணர் வந்து யாசகம் பண்ணிட்டு அவங்க சொன்ன எதுவுமே கேட்கல. அவங்க என்னென்னமோ பேசுறாங்க, ஆனா எதுவுமே கேட்கல. அவரு திருவோடு வச்சுட்டே இருக்கார். இப்படியே சொல்றார் கிருஷ்ணர். அந்த அம்மா கொஞ்ச நேரத்துல கோவம் வந்துடுது, நம்மளை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி உள்ள போய் என்ன செய்யறாங்க, நல்லா களிமண்ணை உருட்டி ஒரு பெரிய உருண்டையை கொண்டு வந்து தட்டுல போட்டாங்க. டம்னு. கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சரி ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வார்த்தையில இல்லை, சும்மா செய்கையிலே செஞ்சுட்டு கிருஷ்ணர் வந்து போயிடுறார். கிருஷ்ணர் வந்து கோலோக விருந்தாவனத்துக்கு போயிடுறார். அப்புறம் சூழ்நிலைகள்லாம் முடியுது, அவங்களுடைய காலம் கிடக்குது, அவங்களுக்கு வயோதிகம் அடைகிறாங்க, முதுமை அடைகிறாங்க. அப்புறம் அவங்க இந்த உடலை விட்டுட்டு அடுத்த உடலுக்கு போகக்கூடிய அந்த தருணம் வந்துடுது. ஆனால் இவங்க நல்ல தவ விரதங்கள் நிச்சயத்தினால ஆன்மீக லோகங்கள்ல கொஞ்ச காலம் இவங்க இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது. கிருஷ்ணலோகத்திலேயே கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பாக்கியம் அவங்க தவ விரதங்கள்னால கொஞ்சம் அந்த பாக்கியம் கிடைக்குது. அதனால கிருஷ்ணலோகத்துக்கே போறாங்க. அங்க ஒரு அவங்களுக்கு அருமையான ஒரு வீடு கொடுக்கப்படுது.
அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனா பார்த்தா எல்லா இடங்களும் நல்லா வைர வைடூரியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. வீடு வந்து அருமையா இருக்கு. ஆனா பார்த்தோம்னா எந்த பானையிலையும் உணவு இல்லை, தானியம் இல்லை. வீட்டுல போய் நல்லா உட்காரலாம், சுத்தி பார்க்கலாம், நல்லா வந்து காத்து வாங்கலாம். ஆனா சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது. ஆஹா, என்ன இந்த மாதிரி ஒரு வீட்டுல நம்ம வந்திருக்கோம், ஒரு தானியமுமே இல்லை, என்ன சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி அப்ப நேராக கிருஷ்ணர்கிட்ட போறாங்க. கிருஷ்ணன் பாருங்க, ஜனார்த்தனா கிருஷ்ணா, இது என்ன ஒரு கொடுமை, நான் வந்து எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சிருக்கேன், எவ்வளவு தவ விரதங்கள் அனுஷ்டிச்சிருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தானியம் கூட என்னுடைய வீட்டுல இல்லை, இப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்ப கிருஷ்ணன் சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இரு, இப்பதான் நீ வந்திருக்க, இப்பதான் நீ கீழே இருந்து மேலே வந்திருக்க, கொஞ்சம் பொறுமையா இரு. உன்னை பார்க்கறதுக்கு பெரிய பெரிய தேவலோகத்துல இருந்து தேவர்களுடைய மனைவியர் ராணியர்கள்லாம் வருவாங்க, அவங்ககிட்ட நீ கேளு, அவங்க வந்தா என்ன கேட்கணும் அப்படின்னா, சத்தில ஏகாதசியுடைய பெருமை என்னன்னு எனக்கு சொல்லுங்க, சத்தில ஏகாதசியுடைய பெருமைகள் என்ன அப்படின்றத எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேளு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன். அதுபோல காத்திருக்காங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்திலேயே தேவலோகத்து பெண்கள் ராணியர்கள்லாம் வர்றாங்க. வந்து அவங்களுடைய கதவை வந்து தட்டுறாங்க. அப்போ உள்ள இருந்து இந்த பெண்மணி சொல்றாங்க, யார் வந்திருக்கீங்க அப்படின்னு. நாங்கள் தான் தேவலோகத்திலேருந்து ராணியர்கள்லாம் வந்திருக்கோம், உங்களை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கீங்க, நீங்கள் இந்த கீழோகத்திலேருந்து பகவானுடைய இருப்பிடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் பெரிய தவ விரதம் அனுஷ்டிச்சிருக்கீங்க, உங்களை தரிசனம் பண்றதுக்காகவே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு, ஆஹா கிருஷ்ணர் சொன்னா இல்லையா, சரி உங்ககிட்ட கேட்போம் அப்படின்னு. என்ன நான் வந்து கதவு திறக்கணும்னா என்ன நீங்கள் தரிசனம் பண்ணணும்னா நீங்கள் ஒன்று செய்யணும் அப்படின்னு. என்ன செய்யணும்? கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போ சத்தில ஏகாதசியுடைய பெருமைகள் என்ன, அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த தேவலோகத்து பெண்கள்லாம் சொல்றாங்க, இருக்கிறதுலேயே ஏகாதசிலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது, பலவிதமான ஏகாதசிகள் இருக்கு, ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையும் தேய்பிரையும் கடைபிடிக்க வேண்டிய ஏகாதசிகள் இருக்கு. அதனை முக்கியமாக இந்த தை மாதத்தை ஒட்டி வரக்கூடிய இந்த ஏகாதசியுடைய பேர் வந்து சத்திலா ஏகாதசி. இது ஒரு அன்றைய தினம் சத்திலா ஏகாதசி இன்றைய தினம் ஒருத்தர் அதிகாலையில் எந்திரித்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்பாக எள் அடங்கிய எள்ளை வந்து நல்ல பசை எள்ளை வந்து மாவாக்கி எள் மாவாக்கி அது நல்லா உடம்பு முழுவதும் தேய்ச்சி நம்ம அன்னைக்கு குளிச்சோம்னா எவ்வளோ பெரிய பாவங்கள்லாம் விலகும். அது போக பகவான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அந்த ஏகாதசி துவங்கி அன்று முழுவதும் பகவானுடைய நினைவுல பகவானுடைய நாமத்தை சொல்றதுலையும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே, பகவான் நாமத்தை சொல்லி முழுமையாக விரதத்தை அனுஷ்டித்து ஏகாதசி என்று பகவானுடைய சிந்தனையில பகவானுடைய ஆலயங்கள்ல கிருஷ்ண விக்கிரகங்களை தரிசனம் செய்து கிருஷ்ணர் பூஜைகள்ல பங்கேற்று நம்ம இந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை முழுவதுமாக கடைபிடித்து அடுத்த நாள் துவாதசியில அந்த விரதத்தை நம்ம முடிக்கலாம். ரொம்ப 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 பெரிய பாக்கியம். ஒருத்தர் எவ்வளோ பாவங்கள் செய்திருந்தாலும் எல்லா பாவங்களும் அழிக்கப்படும். சத்தில ஏகாதசியுடைய மிகச்சிறந்த பெருமை அப்படின்னு சொல்லி அந்த தேவலோகத்து ராணியர்கள்லாம் சொல்றாங்க. இந்த கூட்டம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவங்க கதவை திறக்கிறாங்க. திறந்தா பெரிய பெரிய தேவலோகத்துடைய ராணியர்கள்லாம் இருக்காங்க. எல்லாரும் நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அதே மாதிரியே சத்தில ஏகாதசியை நல்ல விசேஷமாக அனுஷ்டித்து முக்கியமாக பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எனக்காக மட்டும் இல்லை கஷ்டப்படக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் கருணை செய்யணும் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டி அன்று முழுவதும் நல்ல ஏகாதசியை பின்பற்றாங்க. பகவானுடைய நாமத்தை சொல்றாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து எந்திரிச்சு விரதத்தை நல்லபடியாக முடிச்சு எல்லாருக்கும் தான தர்மங்கள் வந்து செய்யறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. ஸோ இந்த பலனால் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய எல்லா பாவங்களும் விடுபட்டு அவங்களுடைய வீட்டில் நல்ல தானியங்கள் செல்வங்கள் எல்லாம் நிறைந்து விளங்கு. ஸோ இதை வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ண நாரத மாமுனிவருக்கு சொல்றாங்க. நாரத மாமுனிவருக்கு நாரத மாமுனிவர் கேட்டது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, ஏகாதசியில் எவ்வளோ பெரிய பலன் இருக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் ஆசீர்வதிக்கிறார். கிருஷ்ணர் ஆசீர்வதிக்க சொல்றார், இந்த ஏகாதசியை செல்வத்தை தேடுவதற்காகவோ தானியங்களை பெறுவதற்காகவோ ஒரு பக்தர் பின்பற்றக்கூடாது. இந்த ஏகாதசியில என்னுடைய முழு கருணை பெறுவதற்காக இந்த ஏகாதசியை பின்பற்றோம் அப்படி கிருஷ்ணர் அவருக்கு அறிவுரை கூறார். நாரத மாமுனிவர் அப்படியே அதை கேட்டு எல்லா இடங்களிலும் போய் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஏகாதசியோட பெருமைகளை சொல்றார். நாரத மாமுனிவருக்கு ஜெய், சத்தில ஏகாதசி கி ஜெய், ஏகாதசி தேவி கி ஜெய். அதனால பக்தர்கள் எல்லாரும் இந்த சத்தில ஏகாதசி நல்லா சிறப்பாக அனுஷ்டித்து, அதுபோல இந்த ஏகாதசியோட பெருமைகள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க. சொல்லி இந்த ஏகாதசி அனுஷ்டிக்க சொல்லுங்க. வரக்கூடிய 25ஆம் தேதி சனிக்கிழமை இந்த சத்தில ஏகாதசி நம்ம கடைபிடிக்கணும். 25 சனிக்கிழமை அதிகாலையிலிருந்து முழுவதுமாக அன்னைக்கு ஏகாதசி விரதம். அதன் பிறகு அடுத்த நாள் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து நம்ம அதிகாலை எழுந்திரிச்சு பகவானை வணங்கி தானிய பிரசாதம் ஏதாவது நம்ம பகவானுக்கு நிவேதனம் பண்ணி 6:45 10:15 அந்த விரதம் எடுக்கக்கூடிய நேரத்துல இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்ம ஏகாதசி எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற விரத முறைகள்லாம் நம்ம வழக்கமான நம்மளுடைய வீடியோ லிங்க்ல இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுபோக நம்முடைய இஸ்கான் வாட்ஸ்அப் நம்பர் 721 721 6001 அப்படின்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா ஏகாதசி சம்பந்தமான உங்களுக்கு சந்தேகங்களும் நம்ம வந்து தெளிவுபடுத்தலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பகவானுடைய நாமத்தை சொல்லி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய முழு அனுக்கிரகத்தை நாம் பெறுவதற்கு முயற்சி செய்வோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய்.